இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் மயக்க மருந்து நிபுணராக பணியாற்றி வருபவர் இளங்குமரன். இவருக்கு 37 வயது ஆகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று இளம்பெண் ஒருவர் தன்னுடைய கணவருடன் அங்கே வந்துள்ளார். தனக்கு அபாசன் செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் இளங்குமரனிடம் சிகிச்சைக்காக வந்திருக்கிறார். அப்போது அந்த பெண்ணிடம் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் இந்த இளங்குமரன். தான் மயக்க நிலையில் இருந்தபோது டாக்டர் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டதாக அந்த பெண் கடந்த புதன்கிழமை அன்று தன்னுடைய கணவரிடம் தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு கடும் அதிர்ச்சியடைந்த அந்த கணவர் வில்லிவாக்கம் போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தார். இறுதியில் டாக்டர் இளங்குமரன் மீது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நடந்தது என்ன என்பது குறித்து போலீசாரிடம் அவர் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கி விசாரணையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி அடங்குவதற்குள்ளாகவே இன்னொரு சம்பவம் நடந்துள்ளது. சென்னை கொருக்குப்பேட்டையை சேர்ந்தவர் அந்த இளம்பெண். அந்த பெண்ணுக்கு 22 வயது ஆகிறது. கணவருடன் வசித்து வரக்கூடிய அந்த இளம்பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை உள்ளது. தற்போது காப்பர் டீ அணிந்திருக்கிறார். இதனால் ஏற்பட்ட வலியின் காரணமாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக போயிருக்கிறார். 2 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த அந்த பெண்ணுக்கு வயிற்றில் ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று டாக்டர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மருத்துவமனை ஊழியர்களும் அந்த பெண்ணை ஸ்கேன் மையத்துக்கு அழைத்து சென்றனர். அப்போது அங்கிருந்த ரேடியாலஜி டாக்டர், அதாவது கதிரியக்கவியல் முதுகலை மருத்துவர் கோகுலகிருஷ்ணன் என்பவர் அந்த பெண் நோயாளியிடம் பரிசோதனை என்கின்ற பெயரில் டிரெஸ்ஸை கலட்ட சொல்லியிருக்கிறார். மேலும் அருவருக்கத்தக்க வகையிலும் நடந்து கொண்டதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் டாக்டர் கோகுலகிருஷ்ணனை சரமாரியாக திட்டியிருக்கிறார். அப்போதே அவரிடம் தகராறும் செய்துள்ளார். இந்த சத்தம் கேட்டதும் பெண் டாக்டர் ஒருவர் ஓடி வந்துள்ளார். ஆனால் அதற்குள் ஸ்கேன் சென்டரிலிருந்து கோகுலகிருஷ்ணன் அவசர அவசரமாக வெளியேறிவிட்டாராம். இதனையடுத்து இந்த சம்பவம் குறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் அந்த பெண் புகார் கொடுத்தார். இந்த புகாரின் பேரில் 3 பேர் கொண்ட குழு அமைத்து விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டது. இறுதியில் விசாரணை குழு அளித்த பரிந்துரையின் பேரில் கதிரியக்கவியல் டாக்டர் கோகுலகிருஷ்ணனை 6 மாதம் சஸ்பெண்ட் செய்து மருத்துவமனை நிர்வாகம் உத்தரவிட்டது. அது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிகிறது. டாக்டரை சஸ்பெண்ட் செய்துவிட்டதாகவும் அவரது 1 மாத ஊதியத்தை வாங்கி தருகிறோம் என்றும் இந்த விஷயத்தை மட்டும் வெளியில் சொல்ல வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டதாகவும் தெரிகிறது. இதனை கேட்டு மேலும் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் நோயாளி நேராக தண்டையார்பேட்டை மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்விட்டார். மருத்துவமனையில் நடந்த சம்பவங்கள் அத்தனையும் புகாராக கொடுத்தார். இப்போது டாக்டர் கோகுலகிருஷ்ணன் மீது பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 6 பிரிவின் கீழ் வழக்கு பதியப்பட்டுள்ளது. விசாரணையும் நடந்து வருகிறது. பிரபலமான ஸ்டான்லி மருத்துவமனையிலேயே அதுவும் ஒரு அரசு டாக்டர் இப்படி ஒரு கேவலமான செயலில் ஈடுபடுகிறார் என்றால் சாமானிய மக்கள் எங்கேதான் சென்று சிகிச்சை பெறுவது? எந்த நம்பிக்கையில் பெண்கள் அங்கே செல்வது? எத்தனையோ டாக்டர்கள் எண்ணற்ற உயிர்களை பிழைக்க வைக்க தங்களையே அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். இந்த மருத்துவ தொழிலை தங்களுடைய உயிரினும் மேலாக கருதி பணிபுரிந்தும் வருகிறார்கள். இருந்தாலும் இளங்குமரன், கோகுலகிருஷ்ணன் போன்ற ஒரு சிலர் செய்யும் கீழ்த்தரமான செயல்கள் பொதுமக்களை நிலைகுலைய செய்துவிடுகிறது.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, என்னுடைய சின்ன வயசு நண்பர் ஒருத்தங்க புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு கதை சேனல். அவங்க நல்ல நல்ல கதைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.